திருப்புகழ் 661. தொய்யில் செய்யில் நொய்யர் கையர் தொய்யும் ஐய இடையாலும் துள்ளி வள்ளை தள்ளி உள்ளல் சொலு கள்ள விழியாலும் மைய செவ்வி மௌவல் முல்லை மல்கும் நல்ல குழலாலும் மையல் கொள எள்ளல் செய்யும் வள்ளி சொல்லை மகிழ்வேனோ. செய்ய துய்ய புள்ளி நவ்வி செல்வி கல்வரையில் ஏனல் தெய்வ வள்ளி மயல் கொள்ளும் செல்வ பிள்ளை முருகோனே. மெய்யர் மெய்ய பொய்யர் பொய்ய வெள்ளை வெள்ளி நகர் வாழ்வே வெய்ய செய்ய வில்லி சொல்லை வெல்ல வல்ல பெருமாளே. மையல் கொள்ள எள்ளல் செய்யும் வள்ளி சொல்லை மகிழ்வேனோ தெய்வ வள்ளி மையல் கொள்ளும் செல்வ பிள்ளை முருகோனே வைய செய்ய வில்லி சொல்லை வெல்ல வல்ல பெருமாளே. செந்நிறம் உடையவரே, தூய்மையானவரே, புள்ளிமான் பெற்ற செல்வியும் கல் நிறைந்த வள்ளிமலையில் தினைப்புனம் காத்திருந்தவளுமாகிய தெய்வம் போன்ற வள்ளிநாயகியிடம் அன்பு கொண்ட செல்வ பிள்ளையே, செல்வ பிள்ளை முருகோனே, தெய்வ வள்ளி மயல் கொள்ளும் செல்வ பிள்ளை முருகோனே. மெய்யருக்கு மெய்யரே, பொய்யருக்கு பொய்யரே, வேங்கை மரங்கள் நிறைந்த வெள்ளிகரம் என்னும் திருத்தலத்தில் வாழ்பவரே, விரும்பத்தக்க மகமேருகிரியை வில்லாக உடைய சிவபெருமானுக்கு பிரணவ மந்திரத்தின் பொருளை உபதேசித்து வெற்றி கொண்ட பெருமையில் மிகுந்தவரே, கொங்கை மீது சந்தனக் குழம்பால் பத்தி கீற்றை எழுதுவதால் தளர்பவர்களும் கீழ்மக்களுமாகிய பொது மாதர்களின் இளைத்து நுண்ணிய இடையாலும் துள்ளி குதித்து வள்ளை கொடி போன்ற காதை தாக்குகின்றதும் மனத்தில் நினைத்துள்ள எண்ணத்தை வெளிப்படுத்துவதுமாகிய திருட்டு விழியாலும் கருமை நிறம் உடையதும் செம்மை வாய்ந்த காட்டு மல்லிகை மலர் முல்லை மலர் நிறைந்ததுமான நல்ல கூந்தலாலும் காம இச்சை கொண்டுள்ள என்னை எள்ளல் செய்யும் எள்ளி நகையாடும் பொதுமகளிரின் பேச்சுக்கு மகிழ்ச்சி அடைவேனோ? அவ்வாறு நான் மகிழ்ச்சி அடையா வண்ணம் வெள்ளிகரத்தில் வாழும் முருகப்பெருமானே, மாதர் சொல்லுக்கு நான் மயங்காத வண்ணம் அருள் புரிவாயாக என்று வேண்டியவாறு.